எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? மிளகா காம்பு புட்டுக்கிட்டு இருக்கேன். இட்லி பொடி செய்ய போகுது எங்கள் பாப்பா. வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், இட்லி பொடி எப்படிக்கா நீங்கள் செய்வீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இட்லி பொடி தான் செய்ய போகிறோம் நம்ம வீடியோவில். ஒரு 100 கிராம் அளவுக்கு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு மாதம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு எந்த சட்னி சாம்பார் இருந்தாலும் இட்லி பொடி இல்லைன்னா நம்மளுக்கு இட்லி இறங்காது. அதுக்காக நிறையாவே செஞ்சு வச்சுப்போம். ஒரு மாதத்துக்கு தேவையான இட்லி பொடி. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
விஜய சேதுராமன் அப்படிங்கிற உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்ஷா, பிரீத்தி எல்லாருமே சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
அவங்க 3 பேருக்குமே சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும். நல்ல மனமான அமைஞ்சு நல்லா 100 ஆண்டு வாழணும், சேமமாக சட்டுன்னு கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். எவ்வளவு போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க, இதை நல்லா பொரியிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் இட்லி பொடி. இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சும்மா ஒரு சொட்டு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாருங்கள், பெருங்காயம் ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துக்கலாம். பெருங்காய பொடி போடுறதை விட இந்த மாதிரி பெருங்காயம் கட்டி பெருங்காயம் வறுத்து போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ கடலப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அதையும் அந்த பாத்திரத்திலேயே மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னும் ஒரு சொட்டு, அவ்வளோதான். ஊற்றி உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து பாருங்கள், நம்ம கடலப்பருப்பு எடுத்தோம்ல அதே டம்ளரால் தான் போடுறேன். ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். 1.75 டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நம்ம அதிகமாக போட்டால் தான் பொடி நல்லாயிருக்கும். 100 கிராம் கடலப்பருப்பு எடுத்திங்கன்னா 200 கிராம் உளுந்து எடுத்துக்கணும். ஒரு பங்கு அதிகமாகவே உளுந்து போட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் பொடி. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயும் 100 கிராம் எடுத்துருக்கோம் நம்ம. உளுந்து பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு செவந்திருக்கு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பறித்து நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் முன்னாடியே நான் அலசி வச்சுருந்தேன். இப்போ அதை அள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் முத்துன கருவேப்பிலையாக போட்டுக்கணும். இந்த உளுந்தோடையே போட்டு வறுக்கையில் கருவேப்பிலை சீக்கிரமாகவே வறுபட்டு போயிடும். அதுக்காக தான் உளுந்தோடையே நான் போட்டிருக்கேன். அந்த ஹீட்டோட வறுத்தோம்னா சீக்கிரமாக வறுபடும் கருவேப்பிலை. எவ்வளோ சீக்கிரமாகவே கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம்.
நல்லா மொறு மொறுன்னு அந்த கருவேப்பிலை வறுபட்டு போயிடணும். அப்போ தான் சீக்கிரமாக பொடி கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா காய வச்சுட்டு கருவேப்பிலையை வெயிலில் காய வச்சுட்டு கூட இது மாதிரி லைட்டாக வறுத்துட்டு போட்டுக்கலாம். இப்போ போட்ட மிளகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜீரகமும் நல்லா வாசம் வருது. இந்த நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. கடைசியாக மிளகா வறுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு சொட்டளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதோ மிளகாய் எடுத்து வச்சோம்ல, அதை போட்டு மீடியமான தீயில கருக விடாமல் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஹையாக வச்சோம்னா சீக்கிரம் கருகு மோலியே நல்லா வறுபடாது மிளகா. கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் கம்மியாக பொடி செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பொருள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு இட்லி பொடி செஞ்சு வச்சுக்குவேன். இப்போ மிளகாயும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் இந்த பாத்திரத்தில் மாற்றி நம்ம ஆற வச்சுட்டு பொடி நுணுக்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு பூண்டு எடுத்து உடச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டெல்லாம் வறுக்க வேண்டியதில் பச்சையாகவே அது மாதிரி தோலோடையே போட்டு அடிச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிடலாம். கலந்து அடிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. எல்லாத்தோடையும் கலந்து அடிச்சிடலாம். நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொடி பண்ணியிருக்கோம்னு. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம 2-3 பேஜாக அடித்தோமா, அதனால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி ஒரு சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வாசமும் போகாது, கெட்டும் போகாது. ஒரு மாதம் ஆனாலும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே இது மாதிரி சில்வர் டப்பாவில் தான் எடுத்து வச்சுப்பேன். கொஞ்சம் சூடாக இருக்குது மிக்சியில் அடித்ததுனால கொஞ்சம் ஆறின பிறகு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சுட சுட இட்லி ஊற்றி சாப்பிட்றலாம். இந்தாங்கம்மா சாப்பிடுங்க
நாங்கள் டிவியை பார்த்துக்கிட்டு குந்திருக்கோம்.
சாப்பிடுங்க. நேற்று இட்லி பொடி செஞ்சோம்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு.
ஆ போகிறோம்மா போகிறோம்மா.
இட்லி பாருங்கள் பஞ்சு பஞ்சாக இருக்குது. இந்த இட்லிக்கும் சுட சுட இட்லிக்கும் பொடிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பொடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சுட சுட இட்லிக்கு இந்த பொடி அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சூப்பர் பொடி. போகிறோம். அருமையான பொடி.
நல்லெண்ணெய் ஊற்றிங்கம்மா. இங்கே நல்லெண்ணெய்
இந்த இருக்கு.
பொடி நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
இந்தா இருக்குப்பா சாம்பாரும்.
பொடிக்கும் இட்லிக்கும் அருமையாக இருக்குது.
ஆமாம், இட்லி சாம்பாரும் வச்சாச்சு அருமையாக.
சாம்பாரும் இருக்குது, பொடியே அருமையாக இருக்குது. இதே போதும் எனக்கு. இந்த பொடி அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இட்லியே பாருங்கள்.